அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் பல முக்கியமான கட்டங்களை எட்டியிருக்கிறது. அவற்றை பற்றிய நித்திய நிகழ்வுகள், அதாவது நம்மளுடைய அப்டேட்ஸ் வந்து வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. நேயர்கள் அதை பார்க்க வேண்டும், சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது இந்த Vaigarai Velicham Official மீடியாவில் நாம் பார்க்க போவது அமெரிக்காவில் நடந்த சில பல நிகழ்வுகள். நான் 2 நாட்களாகவே நெதன்யாகு அமெரிக்காவில் பேசியதையும் அங்கே எழுந்த எதிர்ப்புகளையும் நான் சொல்லி வருகின்றேன். அதன் பிறகு நெதன்யாகு கடைசி நேரத்தில் பல அவமானங்களை பட்டு இருக்கிறார். இல்லை என்று சொன்னால் நெதன்யாகுனுடைய உரையையோ நெதன்யாகுடைய அமெரிக்க பயணத்தையோ பெரிதாக நாம் பேசுவதாக இருக்கவில்லை. ஆனால் கடைசி நேரத்தில் நடந்த நிகழ்வுகள் உலகத்தில் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரக்கூடியவை என்பதனால் அதை நாம் இந்த பதிவில் குறிப்பிடுகிறோம். முதல் முதலில் அமெரிக்காவில் வரக்கூடிய பத்திரிகைகள், அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலே காலமெல்லாம் தூக்கி பிடித்து இழுத்து கொண்டிருந்த பத்திரிகைகள் பல உண்மைகளை சொல்லுகிறது. ஏனென்று சொன்னால் காசாவில் நடக்கின்ற அந்த சகோதர சகோதரிகள் சஹீதாகி ஏற்படுத்தியிருக்கிற மிகப்பெரிய தாக்கம் என்று சொல்ல வேண்டும். இவர் காங்கிரஸில் பேசும்போது 70 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், காங்கிரஸ்னா அமெரிக்காவினுடைய நாடாளுமன்றம், 70 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதில் கலந்து கொள்ளவில்லை. 535 பேர் கொண்ட ஒரு நாடாளுமன்றத்தில் 70 பேர் கலந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் அது என்ன பெரிதாக பீட்டுகிறீர்கள் என்று நீங்கள் எண்ணலாம். அந்த 70 பேருமே இஸ்ரேலு அமெரிக்க உறவுகளை வளர்ப்பதற்கு கடந்த காலங்களில் அதிகமாக உழைத்தவர்கள். அவர்கள் மிகப்பெரிய விரக்திக்கு ஆளாகித்தான் அங்கே போகவில்லை. அதன் பிறகு அவன் நெதன்யாகு ஆங்கில அந்த அமெரிக்காவினுடைய நாடாளுமன்றத்தில் பேசும்போது நடந்த ஒரு நெஞ்சை தொடு நிகழ்ச்சி என்னவென்று சொன்னால், அமெரிக்காவில் வாழ்கின்ற ஹாஸ்டேஜஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பிணை கைதிகளினுடைய உறவினர்களை இந்த நாடாளுமன்றத்தினுடைய உள்விவகாரத்துறை அமைச்சர் அழைத்திருக்கிறார். நீங்களெல்லாம் நெதன்யாகுடைய வீர உரையை கேட்க வர வேண்டும் என்று. அவர்களெல்லாம் வந்திருக்கிறார்கள். வந்தால் இவர் பேச பேச அவர்கள் அழுது கொண்டே இருந்திருக்கிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், இந்த அழைத்து செல்லப்பட்டவர்களை அல்லது கேப்டிவ்ஸு அல்லது பிணை கைதிகளை மீட்பதை பற்றி ஒரு வார்த்தை கூட அவன் பேசவில்லை. அவர்கள் ஒரு டிஷர்ட் போட்டுட்டு வந்திருக்காங்க மஞ்சள் நிறத்தில். அந்த டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு அது வரைக்கும் இருந்தவர்கள் டக்குன்னு எழுந்திரிச்சு நின்றுருக்காங்க. அந்த டிஷர்ட்டில் என்ன எழுதியிருந்தது என்று சொன்னால், மேக் the deal now, இப்பொழுதே போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டு அழைத்து செல்லப்பட்டவர்களை மீட்டு வா என்பதாகும். இதற்கு உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு, எங்களிடத்தில் எல்லா கருத்துக்களுக்கும் வாய்ப்பு உண்டு என்று சொன்ன அமெரிக்கா என்ன செய்தது என்று சொன்னால், அந்த யூதர்களை, அதாவது அழைத்து செல்லப்பட்டவர்களின் உறவினர்களை, அமெரிக்க உணவர்களை, இவர்களே அழைத்தவர்களை, அழைப்பிதழ் கொடுத்து அழைத்தவர்களை ஹேண்ட்கஃப் என்று சொல்லக்கூடிய கை விலங்கிட்டு அவர்களை வெளியேற்றி இருக்கிறார். இது மிகப்பெரியதொரு உலகை உலுக்கிய செய்தியாக இருக்கிறது. இது சென்ற 2 நாட்களில் வெளிவராமல் இப்பொழுது வந்திருக்கிறது. அதே போல நான் உங்களிடத்திலே இன்னொரு செய்தியை இரண்டொரு நாளுக்கு முன்னால் இதே சேனலில் உங்களிடத்திலே சொன்னேன். அந்த ராஷிதா தயீப் என்ற ஒரு முஸ்லிம் சகோதரி ஒரு பேனரை வைத்து கொண்டிருந்தால் அதில் வார் கிரிமினல் என்று எழுதியிருந்தது. அதை அவள் அப்படியே வைத்து கொண்டு உரை முழுவதும் உட்கார்ந்திருந்தால் நெதன்யாகு அதை பார்க்கும் போதெல்லாம் முகம் சுளித்தார் என்பதை சொன்னேன். அதற்கு பின்பக்கத்தில் என்ன எழுதியிருந்தது என்று சொன்னால், கில்ட்டி ஆஃப் ஜெனோசைடு, கூட்டுப்படுகொலையை செய்த குற்றத்திற்கு ஆளான நீ என்று. அதை அவர் கொஞ்சம் கொஞ்சம் மேலே தூக்கின உடனே அந்த அடுத்த சைடில் என்ன இருக்கிறது என்பது தெரிந்திருக்கிறது. கடைசி 15 நிமிடங்கள் 2 பக்கத்தையும் திருப்பி திருப்பி காட்டியிருக்கிறார். ஒரு பக்கத்தில் வார் கிரிமினல், இன்னொரு பக்கத்தில் அதாவது இத்த போர் குற்றவாளி, இன்னொரு பக்கத்தில் கில்ட்டி ஆஃப் ஜெனோசைடு, கூட்டுப்படுகொலைகளில் குற்றம் சுமத்தப்பட்டவன். ஆக ட்ரம்ப் பார்க்கும்போது ட்ரம்ப் வந்து convicted criminal meeting war criminal என்று சொன்னார்கள். நேற்று அந்த நாடாளுமன்றத்துக்கு உள்ளால் என்ன நடந்ததுங்கிறது மிகப்பெரியது ஒரு அதிர்வை தருகிறது. அடுத்தால என்ன ஆயிருக்குன்னா, நான் ஒரு 45 டாக்டர்ஸ் எழுதின கடிதத்தை பற்றி நேற்று குறிப்பிட்டேன். அந்த கடிதத்தில் அவர்கள் 92,000 பேர் கொலை செய்யப்பட்டார்கள். பெண்களையும் குழந்தைகளையும் அவர்கள் வேண்டுமென்றே சுட்டு கொண்டார்கள். நாங்கள் ட்ரீட் பண்ணக்கூடிய எல்லா பெண்களும், நாங்கள் மருத்துவம் செய்கின்ற எல்லா பெண்களும் தலையிலும் நெஞ்சிலும் குழந்தைகளும் அதே போல காயம்பட்டு இருந்தார்கள் என்பதை சொல்லியிருந்தார்கள். அது பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறது. அந்த கடிதம் ட்ரம்ப்புக்கு கிடைச்சிருக்கு. ட்ரம்ப் அதாவது நெதன்யாகு ட்ரம்பை சந்திச்சுட்டு வெளியே வந்த பிறகு ட்ரம்ப் செய்த முத காரியம், இந்த பாலஸ்தீன் அத்தாரிட்டியில் இருக்கக்கூடிய முகமது ஃபத்தா அப்பாஸுக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்கான், வெறுப்பேற்றிருக்கான் நெதன்யாகுவை. இவங்க துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பிஏ நம்மளுடைய ஹமாஸ் போராளிகளுக்கு, அது வேறு. இவன் பாலஸ்தீன் அத்தாரிட்டியோட பேசி, அதாவது ரெண்டு ஸ்டேட்டுங்கிறத ட்ரம்ப் பேசினது மிகப்பெரிய அதிர்வை ஏற்படுத்தி இருக்கிறது. இஸ்ரேல் பத்திரிகை அவ்வளவும் மானங்கெட்ட கேள்வி யாரை கேட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் நெதன்யாகுவை கேட்டிருக்கிறார்கள். அதுக்கு பிறகு கமலா ஹாரிஸ், நான் காசாவில் நடக்கக்கூடிய கொடுமைகளை பார்த்துவிட்டு கண்ணை பொத்தி கொண்டு இருக்க முடியாது என்று சொல்லியிருக்கிறார். காசாவை அவர் பேசியவுடன் ட்ரம்புக்கு இதுவரைக்கும் 46% ஆதரவும் பைடனுக்கு 42% ஆதரவும் இருந்தது. கமலா ஹாரிஸிடம் அதை ஒப்பிட்டு கொடுத்த பிறகு 44% கமலா ஹாரிஸ் உயர்ந்தால் ட்ரம்ப் 45க்கு வந்தார். இப்போ 47% இந்த அறிக்கைகளுக்கு பிறகு 47% யாரை ஆதரிக்கிறார்கள் என்று சொன்னால் கமலா ஹாரிஸை ஆதரிக்கிறார்கள். கமலா ஹாரிஸு காசாவில் இருந்த குழந்தைகளுக்காகவும் பெண்களுக்காகவும் உண்மையில் மனசில் என்ன இருக்குன்னு தெரியல. இப்போ அது ஒரு அரசியல் பிரகடனமாகவே அவர் செய்ய செய்ய அவர் ட்ரம்பை மீறிவிட்டார். அடுத்தது பணம் வசூலிக்கிறது. அமெரிக்காவை வந்து ஜனநாயக நாடுன்னு சொல்றதை விட பணநாயக நாடுன்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா கார்பரேட்டும் எக்கச்சக்கமாக பணத்தை கொடுக்குறான். அப்போ அந்த பண வசூல் எப்படின்னு பார்த்து விட்டு மக்கள் ஆதரவு யாருக்குன்னு ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு நிலையும் அமெரிக்காவில் இருக்குது. அந்த பண ஆதரவு ஒரே நாளில் $84 மில்லியன் கமலா ஹாரிஸுக்கு வந்து குவிந்திருக்கிறது. கமலா ஹாரிஸ் இதெல்லாம் வர வர ஊட்டம் பெற்றவளாக பாலஸ்தீன மக்களுக்காக பேசுகிறார். அதற்கு ஒபாமா, இன்னொரு டெமோக்ராட் தான் அவர். ஒபாமா, நாங்கள் உங்களோடு இருக்கிறோம், நான் உனக்காக பிரச்சாரம் செய்வேன், பாலஸ்தீன மக்களுக்கு தங்களுடைய நிலத்தில் வாழ்வதற்கு, அந்த குழந்தைகளுக்கு தங்களுடைய சொந்த நிலத்தில் விளையாடுவதற்கு உரிமை உண்டு, அதை நாம் மீட்டு தருவோம் என்று சொல்லியிருக்கிறார். ஆக நான் ஏற்கனவே சொன்னது போல காசா யுத்தம் அமெரிக்காவினுடைய தலையெழுத்தை தலைகீழாக மாற்றுகிறது. நேற்று வரைக்கும் வந்த தகவல் படி ட்ரம்ப் பின்ன போகிறாரு, கமலா ஹாரிஸ் முன்ன வாரா. ட்ரம்ப் இதை பார்த்துக்கிட்டு தான் பாலஸ்தீன் அத்தாரிட்டி முகமது ஃபத்தா அப்பாஸுக்கு, ஏன்னா அபிஷியலாக அங்கீகரிக்கப்பட்ட ஆள் அவர் தான், அவருக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. இது ஒரு பெரிய சம்பவம். அடுத்தது நெதன்யாகு உரையில் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறான். முஸ்லிம் உலகம் கவனிக்க வேண்டியது, நான் என் பக்கத்தில் இருக்கக்கூடிய அரபு நாடுகள் ஜோர்டான், ஈஜிப்டு, சவுதி இவற்றையெல்லாம் கொண்டு எங்களை பாதுகாக்கின்ற நேட்டோ போல, அதாவது ஐரோப்பிய நாடுகள் தங்களுடைய பாதுகாப்புக்கு ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நேட்டோ, 51 உறுப்பினர்களை கொண்ட நேட்டோ போல ஒரு அமைப்பை ஏற்படுத்துவேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் அதை அமெரிக்க ஊடகங்களும் ஒத்துக்கொள்ளவில்லை, காங்கிரஸும் ஒத்துக்கொள்ளவில்லை. காங்கிரஸில் உள்ளவங்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெளியே வந்து என்ன முணங்கி இருக்கிறார்கள் என்று சொன்னால், நடக்காதெல்லாம் பேசுகிறானே இவன் அப்படின்னு முணங்கி இருக்கிறார்கள். அடுத்தால ஹமாசனுடைய போராடும் திறனையும் அதனுடைய ஆயுதத்தை நிச்சயமாக அழிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார் நெதன்யாகு. அதுக்கு உறுதி கொடுத்திருக்கிறார். சில அந்த நாடாளுமன்றத்தில் இருந்த சிலர் எழுந்து ஸ்டாண்டிங் ஓவேஷன், எழுந்து நின்று கையை தட்டி இருக்கிறார்கள். ஆனால் பலர் நையாண்டி பண்ணி நகை சிரித்திருக்கிறார்கள். இப்படி அமெரிக்காவுக்கு சென்றதில் பல அவமானங்கள். திரும்பும் போது எல்லா அமெரிக்க தலைவர்களும் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாகவும், எலெக்ஷன் வருது, எலெக்ஷனை இப்போ காசா தான் முடிவு பண்ண போகுது, அங்கே உயிரை தந்த 40,000 பேர், அது அந்த டாக்டர்கள் சொல்வதை தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும், அவர்கள் எந்த பக்கமும் சாராதவர்கள். நேற்று அந்த டாக்டர்கள் எழுதிய கடிதத்தில், அந்த மருத்துவர்கள் எழுதிய கடிதத்தில், ஏன்னா அவங்க ஃபீல்டில் இருக்கிறாங்க, எங்கேயோ இருந்துட்டு கற்பனை பண்ணிட்டு எழுதலை, மருத்துவம் செய்கிறார்கள், காயம்பட்டவர்களுக்கு இறந்தவர்களுடைய பிணத்தை வாங்கி பிணவரைகளை வைக்கிறார்கள், அதற்கு செய்ய வேண்டியதை செய்து அடக்கம் செய்வதற்கு கையில் கொடுக்கிறார்கள். அவர்கள் 92,000 பேர் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதைத்தான் நான் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். பாலஸ்தீன ஹெல்த் மினிஸ்ட்ரி 38,000, நேற்று 20, இன்னைக்கு 30, 40ன்னு சொல்லுவதை இனிமே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்பது என்னுடைய முடிவு. ஆக இந்த 92,000 பேர் ஷஹீதாகி உலகத்தில் ஒரு பாலஸ்தீன நாட்டை, தனி பாலஸ்தீன நாட்டை உருவாக்கி இருக்கிறார்கள். மறுமையில் அவர்கள் தங்களுடைய பெயரை அடைந்து விடுவார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதே போல அவர்கள் செய்த மிகப்பெரிய சாதனை உலகம் முழுவதும் நேற்று இங்கே வாட்டர் கேட் ஹோட்டல் என்று சொல்லக்கூடிய ஒரு இதில் தான் நெதன்யாகு தங்கியிருக்கிறான். ஹோட்டலை விட்டு அந்த கேபிட்டல்னு சொல்லக்கூடிய நாடாளுமன்றம் இருக்கக்கூடிய இடம் வர்றது வரைக்கும் மக்கள் கூட்டம். என்ன தெரியுமா சொல்லிட்டு போயிருக்கான்? These are all Iran's useful idiots. அவன் இப்போ ஈரானை தான் மையப்படுத்தி பேசுகிறான். ஹிந்து பத்திரிகையில் இந்த நாள் என்ன தலைப்புன்னா, அமெரிக்காவுக்கு சென்ற நெதன்யாகு ஈரானுக்கு எதிராக ஒரு குளோபல் அலையன்ஸை, ஒரு உலகம் முழுவதும் உள்ள நாடுகளையெல்லாம் ஒன்று திரட்டி ஈரானுக்கு எதிராக திருப்ப சென்றிருக்கிறார்கள். ஏயா, உன்னுடைய காசாவை, உன்னுடைய மேற்கு ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு பகுதியை நீ காப்பாற்ற முடியல, இஸ்ரேலை காப்பாற்ற முடியல, டெல்லவிவுக்கே ஆபத்து, ஈரானுக்கு எதிராக படைப்பிரிப்பை கொண்டு போனாயா என்று அவர்களுக்கு அவனுக்கு எதிராக போராடியவர்களை அவன் என்ன சொல்லியிருக்கிறான்னு சொன்னான், இவர்களெல்லாம் ஈரானுக்கு புண்ணியப்படக்கூடிய முட்டாள்கள் என்று பேசியிருக்கிறான். அதற்கு ஒரு பெரிய போராட்டம் அங்கே நடந்திருக்கிறது. இப்படி தன்னுடைய எல்லா லட்சியமும் எல்லா பொய்யும் அம்பலப்படுத்தப்பட்டவனாக, தன்னுடைய வாக்குறுதியில் எதையும் நிறைவேற்றாதவனாக, ஹாஸ்டேஜஸ் விஷயத்தில் அமெரிக்காவுக்குள்ளால நடந்திருக்கிறதே மிகவும் அசிங்கமானது, கேவலமானது, அமெரிக்காவுக்கே அசிங்கம். ஏன்னா அவர்களை கைவிலங்கு போட்டு அழைத்து சென்றிருக்கிறார்கள். இப்படி தன்மானத்தை இழந்து எல்லா சுய இதையும் இழந்தவனாக அங்கிருந்து டெல்லவிவுக்கு திரும்புகிறார் நெதன்யாகு. இணைந்திருங்கள். இது போன்ற எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.